அற்புதமான காணாமற்பட்டநாய். லூசி எப்போதும் ஒரு செல்லப்பிராணி வேண்டுமென்று ஆசைப்படுவாள். ஆனால் அவளுடைய பெற்றோர் ஒரு உண்மையான நாய்க்கு அவள் இன்னும் தயாராக இல்லை என்று கூறினார்கள். ஒரு நாள் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த போது லூசி ஒரு சிறிய பலகையை பார்த்தாள். அதில், இன்று ஒரு காணாமற்பட்ட நாயை தத்தெடுக்கவும் என்று எழுதியிருந்தது. ஆர்வம் அவளை ஆட்கொண்டது. மேலும் அந்த சின்னச் சுவடுகளை பின்தொடர்ந்தாள். அது அவளை ஒரு சிறிய பந்தலுக்கு அழைத்துச் சென்றது. அந்த பந்தலுக்கு பின்னால் மேல்தலைக்கவசம் அணிந்த ஒரு மனிதர் இருந்தார். நாயை தேடுகிறாயா, இளம் பெண்ணே என்று அவர் கேட்டார். ஆமாம், ஆனால் நாய் எங்கே என்று லூசி சுற்றி பார்த்தாள். அந்த மனிதர் சிரித்தார். அது இங்கேதான் என்று சொல்லி ஒரு காலியான சங்கிலியை அவளிடம் கொடுத்தார். இதுதான் ஸ்பாட், காணாமற்பட்டநாய். இது விளையாட்டு விரும்பி கொண்டு வர விளையாட்டு விரும்பும், மேலும் ஒருபோதும் குழப்பம் ஏற்படுத்தாது. லூசி குழப்பமடைந்த போதும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் அந்த சங்கிலியுடன் வீட்டிற்குச் சென்றாள் மற்றும் ஒரு நாயைப் போல நடித்தாள். ஆரம்பத்தில் அவளுடைய பெற்றோர் சிரித்தனர் மற்றும் அதில் கலந்து கொண்டனர். ஆனால் பின்னர் வித்தியாசமான சம்பவங்கள் நடக்கத் தொடங்கின. லூசி, ஸ்பாட், கொண்டு வா என்று சொன்னால் ஒரு காணாமற்பட்ட சக்தி அவளது பொம்மைகளை திரும்ப கொண்டு வந்தது. உட்கார என்று சொன்னால் அவளருகே ஒரு சிறிய காணாமற்பட்ட உருப்படியாக ஒன்று உட்கார்ந்தது. பாட் உண்மையானவன், காணாமற்பட்டவன், ஆனாலும் உண்மையானவன். லூசி தனது புதிய செல்ல பிராணியை மிகவும் நேசித்தாள். அவள் தினமும் அவனுடன் விளையாடினாள், நடைபயணத்துக்கு அழைத்துச் சென்றாள் மற்றும் காணாமற்பட்ட மாயக்கிளைகளை கற்றுத்தந்தாள். யாரும் ஸ்பாட்டை காணவில்லை, ஆனால் அனைவரும் அவன் மகிழ்ச்சியான ஒலிகளை கேட்டார்கள். மற்றும் சிறந்த விஷயம், அவன் ஒருபோதும் சாமான்களை கடிக்கவில்லை.